அன்பு நேயர்களுக்கு என் இனிய மனமார்ந்த வணக்கங்கள் விர்ச்சிதராசிக்கார நேயர்களாகிய உங்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக சந்திப்பதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சிங்க நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழு முதற் கடவுள் நம்ம சரவண பொய்கை வேலவனை தணிகை மலை முருகனை மனதார வேண்டி விரும்பி வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நிச்சயமா சொல்றங்க உங்க வாழ்க்கையில இனி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் பொதுவாவே நம்ம விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அவங்க வில்லிலிருந்து புறப்பட்ட குறி தவறாத அம்பு போல ஒரு லட்சியத்தை முன்னாடி வச்சு குறிக்கோள் மாறாம வாழ்ந்துகிட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் தன் குடும்பம் மட்டும் வாழணும் அப்படிங்கற அந்த சுயநல போக்கு எல்லாம் துளி கூட கிடையாதுங்க தன்ன சுத்தி இருக்கிற நண்பர்கள் உறவினர்கள்னு எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற ஒரு உன்னதமான பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க முக்கியமா இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மலை போன்ற பிரச்சனைகள் வந்தாலும் சரி அத நினைச்சு இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க ஆனா தனக்கு நெருக்கமான ஒரு உறவோட வாழ்க்கையில சின்னதா ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்க உடனே ஓடி போய் முதலாளா நின்னு உதவி செய்யக்கூடிய தயாள குணம் கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அற்புதமான மேன்மையான குணங்களை கொண்டுள்ள ராசி அன்பர்களே எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க நலமா இருக்கீங்களா சௌக்கியமா இருக்கீங்களா என்னமா நீங்க எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே நாங்க எங்க அம்மா நலமா இருக்கோம் எங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நாங்க ஒவ்வொரு நாளும் மூச்சு விடுறதே பெரிய விஷயமா இருக்கு இதுல நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் எங்க வாழ்க்கையில இடமே இல்லமா அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு தெள்ள தெளிவா புரியுது இந்த ஆனா ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இதுவரை இருந்த அந்த போராட்டமான சூழ்நிலைகள் பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாசம் ஏற்படக்கூடிய அந்த பிரம்மாண்டமான கிரகநிலை மாற்றங்களின் மூலமாக அப்படியே காணாம போகப் போகுது உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்டு நின்ன அத்தனை காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்தவித தங்கு தடையுமின்றி ரொம்ப வேகமா நடக்கப் போகுது இந்த உலகத்துல யார் இந்த நிஜமான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட மட்டும் பேசுறவங்களா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தர் ஒரு நோய் நொடியும் இல்லாம மனக்கவலை எதுவும் இல்லாம ராத்திரியில படுத்த உடனே நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு இந்த மாசம் போகுதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடமே கிடையாது இதனால் வரைக்கும் உங்களுடைய மனச போட்டு வாட்டிக்கிட்டு இருந்த அந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல மாயமா போகுது நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிரந்தரமா நிலச்சிருக்க போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக நம்ம விருச்சித ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒரு மிக முக்கியமான காலகட்டமா அமையப்போகுது கிரகங்களின் நிலை உங்களுக்கு ரொம்பவே சாதகமா சாதகமாயிருக்கிறதுனால இது ஒரு வெடிப்பான ஆற்றல் நிறைந்த இருக்குங்க இந்த ஜனவரி மாசம்தான் இந்த முழு ஆண்டிற்குமான ஒரு பெரிய அடித்தளமா அமையப்போகுது இதுவரை சுயம் நான் அப்படின்னு இருந்த உங்க தவனம் இப்போ பொருள் மற்றும் வருமானம் நோக்கிய ஒரு வெற்றிகரமான பயணமா மாறப்போகுது உங்களுடைய இரண்டாம் பாவமான தனபாவத்துல நான்கு கிரகங்கள் ஒன்னா சேர்றாங்க இது ஒரு அபூர்வமான மகாலட்சுமி யோகத்தை உங்க ஜாதகத்துல உருவாக்குதுங்க இதனால உங்களுக்கு திடீர் பணவரவு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை உங்க ராசியோட வாக்குஸ்தானத்துல அக்னி தத்துவ ஆற்றல் இருக்கிறதுனால நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப தவனம் தேவைங்க பேச்சில கடுமையோ இல்ல கசப்போ இருந்தா கைக்கு நிறைய பணம் வந்தாலும் குடும்பத்துல அமைதி குறைய வாய்ப்பிருக்கு அதனால சில இடங்கள்ல மௌனம் காக்கிறது ரொம்ப நல்லதுங்க ராகு ராகுபகவானுடைய பார்வை உங்க சுகஸ்தானத்தின் மீது இருக்கிறதுனால வீட்டுல சின்ன சின்ன அதிருப்திகள் ஏற்படலாம் அதனால இந்த மாசம் வீடு மாறுகிற முடிவுகள் ஏதாவது இருந்தா அதை இப்போதைக்கு தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க ஜனவரி மாதத்துல சூரிய பகவான் மகர ராசியில நுழையும் போது அது உங்க உதயமா இருக்கும் புதிய திட்டங்களை தீட்டுறதுக்கும் வளங்களை சேகரிக்கிறதுக்கும் இது ஒரு பொன்னான வாய்ப்பு தனபாவத்துல சேரக்கூடிய இந்த ஆற்றல் உங்க தொழில் மற்றும் சமூக அந்தஸ்த உயர்த்த போகுது செவ்வாய் பகவான் உங்களுடைய கர்மாவை செல்வத்தை உருவாக்குற ஆற்றலோடு இணைக்கிறாரு சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கையால் புதாதித்த யோகம் உருவாகி உங்களுக்கு அறிவாற்றலை கொடுக்குது சுக்கர பகவான் உங்ககவான் உங்க பக்கமே பணத்தை ஈர்க்கிறாரு செவ்வாய் பகவான் இந்த ஜனவரி மாசத்துல உங்க வாழ்க்கையில ரெண்டு விதமான முக்கிய பாத்திரங்களை வகிக்க போறாரு நிச்சயமா சொல்றேங்க இந்த மாசம் பணத்தை அதிகமா உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமா உங்களுக்கு அமையப்போகுது போகுது உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது சனி பகவான் ஐந்தாம் வீட்ல இருந்து உங்க தனபாவத்தை பாக்கிறதுனால பணம் வந்த வேகத்துல காத்துல பறக்காதுங்க இரண்டாம் பாவத்துல இருக்கிற அந்த நான்கு திரகங்களும் ஜனவரி மாசத்தோட இறுதியில உங்க மூன்றாம் பாவத்துல நுழைய போறாங்க அதனால இந்த மாசத்தோட முதல் பாதி உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தரும் இரண்டாவது பாதி உங்களுக்கு அடுக்கடுக்கான நனன்மைகளை வாரி வழங்கும் நீங்க மட்டும் கொஞ்சம் கவனமாயிருந்தா உங்க வார்த்தையில எல்லாமே இனிப்புதான் இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டின் ஆரம்பமே பண விஷயத்துல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பெரிய மைல்கல்லா அமையப்போகுது வருமானத்துல புதிய வழிகள் பிறக்கும் பணப்புழக்கம் தாராளமா இருக்கும் சுக்கிர பகவான் உங்களை ஆடம்பரம் மற்றும் வசதிக்காக செலவு செய்ய வைப்பாரு அதனால சேமிப்பு கொஞ்சம் கஷ்டமா தெரியலாம் ஆனா சனியின் பார்வை இருக்கிறதுனால முதலீடும் சேமிப்பும் எவ்வளவு முக்கியம்கிறத சனி பகவான் உங்களுக்கு புரிய வைப்பாரு ஜனவரி மாத இறுதியில உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா மாறிடும் குரு பகவானுடைய பார்வை உங்க தனபாவத்தின் மீது ரொம்ப வலுவா விழுதுங்க இது திடீர் பண லாபத்துக்கான ஒரு பெரிய யோகத்தை உருவாக்குது ஒருவேளை நீங்க பங்குச்சந்தையில் முதலீடு செய்யறவங்களா இருந்தா இந்த நேரத்துல உங்க லாபத்தை நீங்க அதிகரிக்கலாம் ராகு நான்காம் வீட்டுல இருக்கிறதுனால சொத்து வாங்குறதுல மட்டும் கொஞ்சம் ஆவணங்களை சரிபார்க்கிறதுல இருங்க இந்த மாசத்தோட தொடக்கத்துல உங்க முழு கவனமும் பொருளாதார வளர்ச்சியில தான் இருக்கும் ஒருவேளை நீங்க வேலை செய்யற இடத்துல சம்பள உயர்வு கேட்கணும்னு நினைச்சாலோ இல்ல புதிய நிதி வாய்ப்புகள் பத்தி முதலாளி கிட்ட பேசணும்னு நினைச்சாலோ இந்த ஜனவரி முதல் வாரம் அதுக்கு ரொம்ப ஏற்றதா இருக்குதுங்க சூரிய பகவான் மகர ராசியில நுழைஞ்சு உங்க மூன்றாம் வீட்டுக்கு வரப்போறாருங்க ராசிக்காரர்களே இது உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புதிய பொறுப்புகளை தேடித்தரும் வியாபாரிகளுக்கு வியாபார விரிவாக்கம் ரொம்ப சிறப்பா நடக்கும் அரசு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கும் அரசியலில இருக்கிறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு பேச்சில மட்டும் கொஞ்சம் கசப்பு வரலாம் அதனால யாரையுமே காயப்படுத்தாம நிதானமா பேச பழகிக்கோங்க சுக்கர பகவான் மூன்றாம் வீட்டுல நுழைஞ்ச உடனே உங்க பேச்சில ஒரு தேன் போன்ற இனிமை வரும் இதனால கணவன் மனைவிக்குள்ள இதுவரை இருந்த அந்த மனக்கசப்புகள் எல்லாம் நீங்கிடும் ஒருவேளை நீங்க சிங்கிளா இருந்தீங்கன்னா உங்க மனசுக்கு ஏத்த உறவுகள் அமையக்கூடிய நேரமா இது இருக்கு திருமணமாகாதவங்களுக்கு உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு விமரிசையா திருமணம் நடக்கப் போகுது உடல் ரீதியா உங்களுக்கு ஆற்றல் ரொம்ப இருக்கும் பழைய நோய்கள்ல இருந்து போராடி மீண்டு வரதுக்கான ஒரு பெரிய சக்தி உங்களுக்கு இப்போ கிடைக்கும் ஆனா மன ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க ஏன்னா பகவான் சில நேரங்கள்ல தேவையில்லாத குழப்பத்தையும் கவலையையும் கொண்டு வர பார்ப்பாரு இரத்த அழுத்தம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க மாணவர்களை பொறுத்தவரை படிப்புல கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டி வருங்க குறிப்பாக தொழில்நுட்ப கல்வி டெக்னிக்கல் எஜுகேஷன் அல்லது ஆராய்ச்சியில ரிசர்ச் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் ரொம்ப பயனுள்ளதா இருக்குது குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஆரோக்கிய கவலைகள் வரலாம் ஆனா அத கண்டு நீங்க பயப்பட வேண்டா அது சீக்கிரமே சரியாகிடும் உணர்வுபூர்வமான பூர்வமான ஏற்ற தாழ்வுகள் உங்களை சில சோதனைகளுக்கு உள்ளாக்கலாம் அதனால நிதானம் ரொம்ப முக்கியம் ராசி இல்லத்தரசிகளே வீட்டுல சின்ன சின்ன அமைதியின்மை இருக்கதான் செய்யும் அத கண்டு நீங்க மனச விட வேண்டாம் குறிப்பா புகுந்த வீட்டினரோட ஏதாவது வாக்குவாதம் ஏற்பட்டா நீங்க கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருக்க முயற்சி பண்ணுங்க அதுதான் உங்க குடும்பத்துக்கு நல்லது வீட்டுக்கு தேவையான புதிய ஆடம்பர பொருட்களை வாங்கணும்னு உங்க மனசுல தோணும் தாராளமா வாங்கலாம் சமையலறைல வேலை செய்யும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க உங்க பேச்சில மட்டும் அதிகப்படியான கவனம் செலுத்துங்க ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் சரி ஒரு காரியத்தை செய்யும் சரி இந்த சொல்லை சொல்லலாமா இந்த செயலை செய்யலாமா இதனால நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா இல்ல நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது மனக்கஷ்டம் வருமா அப்படின்னு ஒன்னுக்கு ரெண்டு முறை நல்ல யோசிச்சு செயல்படுங்க இது உங்களுக்கு மட்டும் இல்ல உங்க குடும்பத்துக்கும் நல்லதுங்க நிச்சயமா உங்க வாழ்க்கையே இனி சொர்த வாழ்க்கையாக மாறப்போகிறது உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் நண்பர்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் குழந்தை பாகியம் இல்லாதவர்களுக்கு மழலைச் செல்வம் கிடைக்கப் போகிறது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கப் போகுதுங்க எந்தவித பாகுபாடும் இல்லாம எல்லாரையும் சமமா பாவிக்கிற குணம் கொண்ட விர்ச்சிதராசி உள்ளங்களே உங்க வாழ்க்கையில இந்த ஜனவரி மாசம் ஏற்படக்கூடிய அந்த கிரக மாற்றங்கள் பலவிதமான அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்கப் போகுது பழைய பிரச்சனைகளுக்கு இதுவரை நீங்க யோசிச்சு பார்க்காத ஒரு புதுமையான கோணத்துல யோசிச்சு தீர்வுகளை காணப்போறீங்க இதுவரை இனம் புரியாத ஒரு காரணத்தால உங்க காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாம் இப்போ நீங்க போகுது சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருக்கிற பிரபல அதிபர்களிடம் உங்களுக்கு புதிய நட்பு ஏற்பட போகுது நீங்க செய்யக்கூடிய தொழில்ல உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க போகுது சில திடீர் பயணங்கள் வரலாம் ஆனா அதே சமயம் ஒரு சின்ன எச்சரிக்கை வீண் பழிகள் ஏதாவது உங்க மேல விழ வாய்ப்பிருக்கு அதனால பேச்சிலும் செயலிலும் ரொம்ப நிதானமா இருந்துக்கோங்க தேவையில்லாத சந்தேகத்தால ஒரு நல்ல நண்பரோட நட்ப இழந்துடாதீங்க கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனையை மட்டும் வராம பாத்துக்கோங்க தம்பதிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்ல மூணாவது மனுஷங்க யாரையும் தலையிட விடாதீங்க பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு உறவினர்கள் கிட்ட பேசாம இருக்க வேண்டாங்க குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை அப்படிங்கறத நீங்க மனதார உணர்ந்துக்கணும் முடிஞ்சா மாசத்துக்கு ஒரு முறை உங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் கூடிய சீக்கிரம் மறைஞ்சு போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் விருச்சிக ராசிக்கார நேயர்களை உங்க வாழ்க்கையில மேலும் மேலும் நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பார்வை திறன் குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு அதாவது கண்ணு தெரியாத குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கல்வி உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க கல்வி உதவி செய்யணும்னா நீங்க லட்ச இல்ல ஆயிரக்கணக்கலையோ உதவி செய்யணும்னு அவசியமில்லங்க உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஒரு பேனா வாங்கி தரலாம் இல்ல ஒரு பென்சில் ஒரு நோட்டு புத்தகம்னு உங்களால் முடிஞ்சத செய்யலாம் இந்த உதவிய நீங்க செய்யறத மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல குறைஞ்சு உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க நிச்சயமா நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்